Praise the Lord. சமீப காலமாக நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், சிறு பிள்ளைகளுக்கு விரோதமான எல்லா விதமான காரியங்களும் அதிக அதிகமாக நடந்துட்டு வருது. சிறு பிள்ளைகளை வச்சு அநேக குற்றங்கள் நடக்குது. நம்ம வீட்டு பிள்ளைங்களை நாம் தான் ஜெபம் பண்ணி பாதுகாப்பாக வைக்கணும். ஸ்கூலுக்கு போகும்போது, விளையாட போகும்போது அவங்களுக்கு தலையில் கையை வச்சு ஜெபம் பண்ணி அனுப்புங்க. ஸ்கூல்லேயும் பாதுகாப்பு இல்லை, டியூஷன் சென்டர்லேயும் பாதுகாப்பு இல்லை, விளையாட போகிற இடத்துலையும் பாதுகாப்பு இல்லை. வீட்டை விட்டு வெளியே வந்தாலே என்ன நடக்கும்னு தெரிய மாட்டேது. சிறு பிள்ளைகளுக்கும் பிறந்த குழந்தைகளுக்கும் விரோதமாக அதிக அதிகமாக தவறுகள் நடக்குது. நம்ம ஜெபம் பண்ணலாமா சிறு பிள்ளைகளுக்காக? ஆண்டவரே ஸ்தோத்திரம் தகப்பனே, சிறு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஒவ்வொரு சிறு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதித்து பாதுகாத்தருளுவீராக. சமீப காலமாய் சிறு பிள்ளைகளை குறிவைத்திருக்கிற எல்லா பிசாசின் தந்திரங்களும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அழிக்கப்பட்டு போவதாக. சிறு பிள்ளைகளுக்கு விரோதமாய் கிரியை செய்கிற எல்லா அசுத்த ஆவிகளையும் இயேசுவின் நாமத்தினாலே கடிந்து கொள்ளுகிறோம். இப்பொழுது எங்கள் வீட்டு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக, பாதுகாத்து கொள்வீராக. ஸ்கூலிலே வெளியே விளையாட போகும்போது, வரும்போது, வீட்டில் இருக்கும்போது எல்லா இடத்துலையும் உம்முடைய தூதர்களை வைத்து பாதுகாத்தருளுவீராக. ஆண்டவரே, நீர் பிள்ளைகளை பாதுகாத்து வழிநடத்தும். நோய் நொடிகள் அண்டாதபடி பாதுகாத்து கொள்வீராக. ஆண்டவரே, அந்நியர்கள் மூலமாய் வருகிற எந்த ஒரு தொல்லையும் நெருங்காதபடிக்கு, எந்த ஒரு பிரச்சனையும் அணுகாதபடிக்கு, ஆண்டவரே, வாதை உன் கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு நேரிடாதுன்னு சொன்ன வார்த்தையின்படியாய் எந்த ஒரு பொல்லாப்பும் நேரிடாமல் செட்டைகளுக்குள்ளே மூடி மறைத்து பாதுகாத்துக் கொள்வீராக. இயேசுவின் நாமத்தினாலே பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆண்டவர் நம்மளுடைய ஜெபத்தை கேட்டிருக்கார். இன்னும் அதிகம் அதிகமாய் நம்ம சிறு பிள்ளைகளுக்காக ஜெபம் செய்வோம். ஆமேன், ஆமேன்.